வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்திற்கான நிகழ்ச்சி. எனது உலகங்கணிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்துக்கான ஒரு வாழ்த்துக்களை உங்களுக்கு முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் இந்த ஆண்டு நல்ல ஆரோக்கியம், நல்ல ஒரு செல்வ வளம் எல்லாம் பெருகி சந்தோஷமாக இருக்கணும் என்ற பிரார்த்தனையுடன் இதை தொடங்குகிறேன். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு காலகட்டத்தில் உத்தராயணம்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி, அதை பொங்கல் டே சொல்கிறோம். அந்த பொங்கல் டேயோடு உங்களுக்கு என்ன ஆகுது, உத்தராயணம் அன்னிலேருந்து ஆரம்பம், பதினஞ்சாந்தேதியிலேருந்து உத்தராயணம் ஆரம்பம். தொடர்ந்து ஆறு மாதங்கள், கிட்டத்தட்ட ஜூலை பதினஞ்சு வரைக்கும் நம்ம சம்மர்னு சொல்கிறோம். உத்தராயணம்னா என்ன? சூரியன் வளரக்கூடிய காலம். அப்போது இந்த காலத்துலேருந்து தான் தொடங்குறது. ஏப்ரல் மே சொல்லவே வேணாம், நம்ம ஊரில் இருக்கிற ஹீட்டு அது சம்மர். அது குறைஞ்சி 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 ஜூலைலேருந்து பெரும்பாலும் அது மழைக்காலமாக ஆரம்பம். ஸோ இந்த காலகட்டம் உத்தராயணம் என்ற பெயர். இந்த உத்தராயண காலத்தில் தெய்வ வழிபாடுகளுக்கெல்லாம் உகந்த காலம். இந்த உத்தராயண காலத்தில் வந்து எல்லா நல்ல காரியங்களுக்கும் ரொம்ப உயர்வாக சொல்லப்பட்டிருக்கு. திருமணம், அப்புறம் கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்கெல்லாம் அது ரொம்ப உகந்த காலமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு தட்சிணாயனத்தில் செய்யக்கூடாதுன்னு இல்லை, ஆனால் இது ரொம்ப உயர்ந்த காலம். மகர ராசி. மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஏழரை சனி என்பதுடைய ஒரு கடைசி பார்ட் இருக்குது. ஆனால் அதில் ஒரு விசேஷம் என்னென்னா, உங்கள் ராசிக்கும் அவர் தான் உடையவர், இரண்டுக்கும் அவர் தான் உடையவர். அவர் இரண்டாம் இடத்துல போகும்போது செல்வ விருத்தியை சொல்கிறார். அப்போ இன்கமில் பெட்டர்மெண்ட் வரக்கூடிய காலம். அதே போல் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினால் பத்தாம் இடத்தை பார்க்குறதால ஒரு எக்ஸிஸ்டிங் கம்பெனியில் இன்னொரு கம்பெனி நான் மாறணும், எனக்கு இன்னும் பெட்டர் இன்கமுக்கு என்ன வழி, அதுக்கான நான் அப்போ சரி பெட்டர் இன்கம் எனக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ரிஸ்க் எடுக்க வேண்டி வருது. அப்போது அந்த ரிஸ்க்கை நீங்கள் எடுக்கிறதுக்கு தயங்குவீங்களான்னு பார்த்து தயங்கவே மாட்டீங்க. ஏன்னா மூணாம் இடத்துல ராகு இருக்கார். பார்த்துடலாம், ஏன் லைஃப் என்ன இப்படியே போயிட்டு தான் என்ன பண்ணுறது, இதுலேருந்து மாற்றம் வேணுன்னா நான் ரிஸ்க் எடுக்கணும், அதை எடுப்பீங்க. அப்போ எல்லாம் ஒன்று கூடி வரா மாதிரி இருக்குது. அப்போ பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளை பிளந்து கொண்டு வெளியே வந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நிலைநிறுத்தி கொள்வீர்கள்னு அர்த்தம். அப்போ பர்சனல் எஃபோர்ட்ஸை நீங்கள் கொடுக்கும்போது டிசைர்ட் ரிசல்ட்ஸ் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறது அதோடைய உள்ளே இருக்கிற விஷயம். கொடுங்க, நல்லபடியாக உங்களால் சாதிக்க முடியும். அதோடு மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டாம் வீட்டில் புதன் சுக்கிரன் இருக்காங்க பதினஞ்சு தேதிக்கு அப்புறம். அப்போ என்ன முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். மிக சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா, படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க எதிர்பார்த்ததை விட பெரிய வெற்றிகள் அவங்களுக்கு இருக்கும். இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன், இந்த கவர்மெண்ட்டில் வேலைக்காக பாவம் எழுதுறீங்க, அப்புறம் பேங்கிங் எக்ஸாமினேஷன் போகிறீங்க, இதிலெல்லாம் சிறப்பான வெற்றிகள் ஏற்பட்டு உங்களுடைய கான்ஃபிடென்ஸை பூஸ்ட் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய வருங்காலத்தையே உருவாக்கிவிடும். உங்கள் மனசில் சில ஆசைகள்லாம் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு வாட்ச் வாங்கணும், இந்த போல் ஒரு ஐட்டம் வாங்கணும், அப்படியெல்லாம் இருக்கும். அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கே, இதை வாங்கலாமா வேண்டாமா, இந்த எண்ணங்கள்லாம் இருக்கலாம். ஆனால் இந்த எண்ணங்கள்லாம் உடச்செறிஞ்சு வாங்கிடுவீங்க. கம் what மே பார்த்துக்கலாம் அப்படின்னு வாங்கிடுவீங்க. ஒன்றும் ஆகாது, நீங்கள் நினச்சபடி வாங்க முடியும். அது உங்களுக்கு ஓரளவுக்கு மன நிறைவே தரக்கூடியதாக இருக்குது. அப்போது இந்த ஏழரை நாட்டு சனியில் குறிப்பாக ஜென்ம சனி விலகிற காலம் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் நீங்கி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க நடப்பதற்கான ஒரு ஆரம்ப காலம் இந்த ஜனவரி பதினஞ்சுலேருந்து. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு அது நிச்சயமாக உங்களுக்கு பிறக்க போகிறது. தைரியமாக கான்ஃபிடெண்ட்டாக செயல்படுங்க. உங்களுக்கு உங்களுக்கு என்ன வேணுன்றதில் ஒரு கிளாரிட்டி ஆஃப் தாட் வேணும். அது இருந்தால் பெரிய வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்கு. நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi ஒன், ஒன்றுன்னா ஓஎன்இ போடக்கூடாது, srirangam ravi ஒன்றா number. So srirangam ravi one at Gmail dot com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே டெலி இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.